அசைவம் சாப்பிட்டுவிட்டு வீட்டில் விளக்கு ஏற்றலாமா? பொதுவாக தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றுவது மிகவும் நல்லது. அப்படி இருக்கும்போது வீட்டில் அசைவம் சமைத்தால் அன்று பூஜை அறையில் விளக்கு ஏற்றலாமா, ஏற்றக்கூடாதா, சாப்பிட்டு முடித்து தலைக்கு குளித்த பின் விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு எல்லாம் நமக்கு பல குழப்பங்கள் இருக்கும். இந்த குழப்பங்கள் எல்லாம் போக இந்த வீடியோவை முழுமையா பாருங்கள். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுக்கு பிடித்த கடவுளின் பெயரை பதிவிடுங்கள். முதலில் அசைவம் சமைக்கப் போகிறோம் என்று உங்களுக்கு முன்னரே தெரியும் என்றால் காலையில் சீக்கிரமாக எழுந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி பூஜையை முடித்துவிட்டு பூஜை அறையை அடைத்து விடுங்கள். அசைவம் சாப்பிட்ட பின் விளக்கு ஏற்றினால் தோஷம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மற்றும் அசைவம் சாப்பிட்டுவிட்டு விளக்கு ஏற்றினால் தெய்வத்தின் கோபத்திற்கு ஆளாவம். இது உங்கள் வீட்டிற்கு நல்லதில்லை. அசைவம் சாப்பிட்ட அடுத்த நாள் வீட்டை சுத்தமாக துடைத்துவிட்டு